Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை 2 தீமோத்தேயுவின் நிருபம் 2ஆம் அதிகாரம் அதிலே 13ஆம் வசனம். 2 Timothy chapter 2 verse 13. நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், அவர் தம்மைத்தாம் மறுதலிக்க மாட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய உண்மை உங்களுக்கு சொன்னதை கண்டிப்பாய் நிறைவேற்றும். தேவனுடைய உண்மை உங்களுக்கு சொல்லப்பட்டதை கண்டிப்பாய் நிறைவேற்றும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. This is called God's faithfulness. ஆண்டவர்ட்ட உண்மைன்ற ஒரு பகுதி உண்டு. மனுஷன் உண்மையற்றவன் அல்ல. மனுபுத்திரரில் உண்மையுள்ளவர்கள் குறைந்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவர். அதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அதுதான் இன்றைக்கு கர்த்தர் நம்ம கொடுக்கிற ரேமா. அந்த உண்மை எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய உண்மை பாருங்கள். கர்த்தர் சிலரிடத்தில் சொல்லப்பட்டதை சிலர் மாறினாலும் கர்த்தர் மாறாத தேவன். பேதுருவினிடத்தில் ஆண்டவர் சொன்னார், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு கொடுக்கிறேன்னு. பேதுருவினிடத்துல உரிமையோடு பேதுருவை விரும்பி அதை கொடுத்தார். ஆனால் அதுக்கு பிறகு நடந்தது என்ன தெரியுமா? பேதுருவின் மறுதலிப்பு. இப்போ நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு வேலையை ஒருத்தட்ட கொடுத்து அவங்க அதுக்கு விரோதமாக செய்யும்போது கொடுத்த காரியத்தை திருப்பி வாங்கிடுவோம். ஆனால் ஆண்டவருடைய உண்மை எப்படி தெரியுமா? பேதுரு மறுதலித்த போதும், அவரிடத்துல குறைவு வந்த போதும், பேதுரு மனம் கசந்து அழுத போது அதை மன்னித்து அதை மறந்து கொடுத்ததை திரும்பி வாங்கலை. பெந்தேகோஸ்தே நாளில் பேதுருவை கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை கர்த்தர் வைத்து திறக்கிறார். புறஜாதிகளுக்கு திறந்து விடுறார். கொர்நேலியு வீட்டில் பேதுருவை வச்சு கர்த்தர் அந்த திறவுகோலை வச்சு திறந்து விடுறார்.
இப்போ பாருங்க, மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான்? பேதுருவை விட ஹைலி குவாலிஃபைடு, பேதுருவை விட ஹைலி நாலேஜபிள், பேதுருவை விட ஹைலி டேலண்டட் யார்? பவுல் அப்போஸ்தலன் வர்றாரு. அவர் அப்போஸ்தலராக வர்றாரு. மனுஷனாக இருந்தால் என்ன செய்வாங்க? இவரை விட அதிகம் படித்தவர், நல்ல ஞானம் உள்ளவர், கிருபை பெற்றவர் கர்த்தரிடத்தில் வரும்போது இந்த கோலை வாங்கி அவர்கிட்ட கொடுக்கலாம்ல. ஆனால் ஆண்டவர் பாருங்க, பவுலை இன்னொரு பக்கம் பயன்படுத்துகிறார். பேதுருட்ட சொன்னதை தன்னுடைய உண்மையின்படி பேதுருவிட்ட நிறைவேற்றுகிறார். அதுதான் கர்த்தருடைய உண்மை. இந்த காலவேளையிலும் உங்களுக்கு சொன்னார்ல, நீங்கள் சில குறைவுகளோடு இருந்தாலும் அதை கர்த்தர் மன்னித்து உங்களுக்கு சொன்னதை உங்களுக்கு தான் நிறைவேற்றுவாரே ஒழிய கர்த்தர் மனம் மாற மாட்டார். உங்களை நல்லா அந்த நல்ல ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. ஆபிரகாமிடத்துல கர்த்தர் சொன்னார் 75 வயசுல. ஆனால் 86 வயசுல ஆபிரகாம் கர்த்தரை விட்டு பின்மாற்றத்துக்கு போனப்ப, ஆண்டவரை விட்டு தூரம் போனப்ப, ஆண்டவர் ஆளை மாத்தலையே. சொன்னதை 99 வயசுல ஆபிரகாம் வராவிட்டாலும் கூப்பிட்டு நிற்க வச்சு, உனக்கு தான் நான் சொன்னேன், உனக்கு தான் செய்வேன் அப்படின்னு சொன்னதை கரெக்டாக 100வது வயதில் நிறைவேற்றின தேவன். வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர், மிக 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 நம்பத்தக்கவர், மிக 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 உண்மையுள்ள தேவன். இந்த உண்மையுள்ள தேவனிடத்துல நீங்கள் உண்மையாக பழகுங்க. அந்த உண்மையுள்ள தேவனிடத்துல உண்மையாக இருங்க. அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருங்க. அவருக்கு மாத்திரம் எந்த சூழ்நிலையிலையும் துரோகம் செஞ்சிடாதீங்க. அவர் அன்புள்ள தேவன், சொன்னதை சொன்னபடி செய்வார். அதான் இந்த பகுதி நமக்கு சொல்லுது, நாம் நம்மை மறுதலித்தாலும் அவர் தம்மை மறுதலிக்காத தேவன். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்துல இன்னும் உண்மையா இருங்க, இன்னும் நம்பிக்கையோட இருங்க, இன்னும் தேவ சமூகத்தில் உங்களை காத்துருங்க. சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றுகிற தேவன் உண்மையுள்ளவர். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே, நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. உம்முடைய கிருபை காலைதோறும் புதியவைகள். நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறபடியால் அந்த உண்மை நிமித்தம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னதை ஏற்ற வேளையிலே உம்முடைய திட்டத்தின்படி, உம்முடைய பிளான் வைத்திருக்கிறபடி அதை செய்து முடிக்கிற நல்ல தேவன். உம்மை விட்டு ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகள் பின் வாங்காதபடிக்கு, உம்முடைய அன்பை விட்டு தூரம் போகாதபடிக்கு இந்த நேசத்தை, இந்த அன்பை அவர்கள் நினைத்து உம்மோடு கூட பயணப்பட இந்த நாளில் உதவி செய்யும். கர்த்தரதை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி, கனம், மகிமையாவற்றை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தம்முடைய உண்மையின்படி உங்களை நடத்துவாராக. ஆமென்.